Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். திரும்பவுமாக ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கலாம். அபிஷேகத்தில் தொடர்ந்து எப்படி நிலைத்து இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது, அபிஷேகத்தில் எப்படியாக தொடர்ந்து நிற்கணும். கலாத்தியர் 4:6 சொல்லப்படுகிறதே, அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூடிய புத்திர சுகாரத்தின் ஆவி நமக்குள்ளே ஊற்றப்பட்டு இருக்குது. அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூடிய புத்திர சுகாரத்தின் ஆவி. ஏசாயா 61:1 கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மார்க் 16:15 சுவிசேஷம் எல்லாருக்கும் நம்ம அறிவிக்கணும். உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் இந்த சுவிசேஷத்தை பிரசங்கின்னு சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்துருக்காங்க. அதை ஆத்துமா அறுவடை செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்துருக்காங்க. எபேசியர் 6:10-11, எபேசியர் 6:10 கடைசியாக சகோதரரே கர்த்தரிடத்திலும் அவருடைய சத்துவத்திலும் நிலைத்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு 11 அவருடைய சர்வாயுதங்களை நீங்கள் தரிச்சு கொள்ளுங்க, பிசாசின் தந்திரங்களோ எதிர்த்து நிற்கும்படியாக சர்வாயுதங்களை நீங்கள் தரிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏசாயா 10:27 நுகங்களை முறிக்கத்தக்க ஒரு அபிஷேகம் நம்மளுக்கு இருக்கணும். பழைய ஏற்பாடுல அபிஷேக புதிய பழைய ஏற்பாடுல என்ன சொன்ன தைலம் தைலம்னு சொல்லப்படுகிறது. தைலம்னு சொல்லும்போது முதல் நமக்கு ஞாபகம் வருது, சாமுவேலை தைலத்தால் அபிஷேகம் பண்ணாங்க தாவீதே அபிஷேகம் பண்ணாங்க சாமுவேலை, 1 சாமுவேல் 16:1. அது மட்டும் இல்லாமல் 12:13 அவங்க சகோதரர்கள் நடுவில் அவரை அபிஷேகம் பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். எபிரேயர் 1:9, சங்கீதம் 45:7 இதெல்லாம் ஆனந்த தைலம்னு சொல்லப்படுகிறது. ஊழியத்தின் நிமித்தம் உபத்திரவம் அவமானம் எல்லாம் உண்டாகும், மகிழ்ச்சியாக நமக்கு இருக்க முடியாது. அதான் கர்த்தர் அதுக்கு ஆனந்த தைலத்தினால் நமக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. சங்கீதம் 133 நல்ல தைலம், சகோதரர்கள் ஒருமித்து வாசமாயிருக்கிறது எத்தனை இன்பமும் மனோகரம் இப்போ சுபம்னு சொல்லி சொல்லப்படுவது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து அது நல்ல தைலத்துக்கு ஒப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களோட இது நல்ல தைலத்துக்கு ஒப்பாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சங்கீதம் 89:20 என் தாசனாய் தாவீதை நான் கண்டுபிடித்தேன், அவரை பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவருடைய பரிசுத்த ஜீவியும் அவருடைய தேவ அன்பும் அதில் வெளிப்படுத்தினார். பிரசங்கி 10:1 பார்க்கும்போதே பரிமள தைலம், பரிமள தைலம்னு சொல்லி பரிமள தைலங்கிறத தேவ அன்பிலும் பரிசுத்தமாக நம்ம வாழணும். பரிமள தைலங்கிறத சாட்சியுள்ள ஜீவியம் ஜீவிக்கிறது. மார்க் 14:3 வைராகியமுள்ள ஊழியத்தில் நம்ம இருக்கணும். வைராகியம் உள்ள ஊழியம் செய்யறதுக்கு சத்ரு தடை பண்ணும். அது எப்படி தடை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இயேசு வந்து சீமான் வீட்டில் பந்தி இருக்க போகும்போது ஒரு ஸ்திரீ நடந்தவங்கன்னும் ஒரு பரணியில் தைலத்தை கொண்டு வந்து உடைச்சி அவர் பாத்தில் ஊற்றும் போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் முறுமுறுக்கிறாங்க. இது எதுக்கு வீண் செலவே, எதுக்கு இத்தனை பணம் செலவு பண்ணது வீணாக, அதுக்கு இது தரித்திரருக்கு விற்று கொடுத்தீங்கனாக்கா அவங்க தரித்திரருக்கு போஷிப்பிக்கலாமே அப்படின்னு சொல்லி முறுமுறுக்க ஆரம்பித்த போது இயேசு சொன்னாங்க, நீங்கள் அவளை சும்மா விட்டு விடுங்க, அவளை என்னிடத்தில் நற்கிரியதான் செய்திருக்கிறேன், நான் எப்போதும் உன்னிடத்தில் இல்லை இல்லை உங்களிடத்தில் இராத, தரித்திரம் எப்போதும் உங்களிடத்தில் இருக்குதே, அவங்களுக்கு அப்புறம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி இயேசு அப்புறம் இவளை பிரசங்க சுவிசேஷம் எங்கெல்லாம் சொல்லப்படுமோ அப்போது இவளையும் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு இது சொன்னாங்க. அதனால மார்க்கு 14 வைராக்கியமான ஊழியம் செய்யறதுக்கு சத்ரு பல விதத்தில் பல ஜனங்களை எழுப்பி விட்டு தடை கொண்டு வரும். அவிசுவாசம் அங்கே வந்து எல்லாம் கொண்டு வரும், எல்லாம் கொண்டு வரும். பிரசங்கி 10:1 பார்த்தீங்கன்னாக்கா, செத்த ஈக்கள் பரிமள தைலத்தை நாரம் பண்ணும். செத்த ஈக்களுங்கிறது என்ன? அவிசுவாசம், அசதி, பொறுப்பற்ற தன்மை, கர்த்தருக்கு பயமில்லாதது, பயப்படாத பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை, இதெல்லாம் தான் செத்த ஈக்கள். அதெல்லாம் சத்ரு கொண்டு வரும். யாத்ராகமம் 30:22 தொடங்கி 29 வரையுள்ள காரியத்தில் ஒரு 5 காரியங்கள் தைலத்துக்கு உபயோகப்படுகிறது. வெள்ளைப்போளம் கருத்தாக ஜெபிக்கிறதா வெள்ளைப்போளம், விண்ணப்பம் பண்ணுகிறது வெள்ளைப்போளத்துக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக கருவாப்பட்டை, அது தேவ வல்லமைன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மூணாவதாக வசம்பு, கர்த்தருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்துகிறது வசம்பு. நாலாவதாக லவங்கம், இயேசு ரத்தத்தால் நம்ம கழுவப்படணும். அஞ்சாவதாக ஒலிவண்ணா, கிறிஸ்துவின் மகிமையின் பிரகாசம் தினம் தினந்தோறும் நம்ம நிறையப்பட்டு இருக்கணும். அப்பொழுதுதான் நம் மகிமையான அந்த தைலத்தின் அபிஷேகத்தினால தினந்தோறும் நம்ம நிறையப்பட்டிருக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அப்போதுதான் அவரோட அபிஷேகத்தில் நிலைத்து நிற்க முடியும். இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கணும். இயேசுவின் ரத்தத்தால் நம்ம கழுவப்படணும், வல்லமையான ஊழியம் செய்யணும், வல்லமை தேவ வல்லமை இருக்கணும், கருத்தாக ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும், மனத்தாழ்மையாக இருக்கிறவங்களாக இருக்கணும். இயேசு ரத்தத்தால் கழுகப்படணும். அதில் கிறிஸ்துவின் மகிமையின் பிரகாசத்தினால தினம் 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 நம்மளை நம்ம சுத்திகரித்து நம்ம நிலைத்து அதை இது இந்த தைலத்தினால் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது தினம் அவரோட சமூகத்தை நிலைத்து நிற்க முடியும். நம்ம அபிஷேகத்தை விட்டு நம்ம ஒருத்தர் நம்மளை துரத்த முடியாது. எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த கொடிய காற்றோ, எவ்வளோ பயங்கர புயலோ எது எழும்பி வந்தாலும், எந்த பெரிய, பெரிய கோலியாத்து எழும்பி வந்தாலும் நம்ம அசைக்கப்படாதபடி நிற்கணும். கர்த்தருடைய அபிஷேகத்தில் நிலைத்து நிற்கணும். ஒரு நாளும் யாரும் வந்து அதை தள்ளிவிட முடியாது. கர்த்தர் இந்த வார்த்தைகளெல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். நாம் இப்போது ஜெபம் பண்ணலாம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறப்பா. சோத்திர. அபிஷேகம் பெற்றவங்கள் செத்த ஈக்களை வாழ்க்கையில் குறுக்கிடக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே, சத்துருக்கள் ஏராளமாக எழும்பி வரக்கூடாது, மனமடி உண்டாக்குற வார்த்தைகளை பேசக்கூடாது. இது எல்லாத்திலும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு அபிஷேகம் ஸ்ட்ராங்காக எங்கள் மேலே நீ வைங்க சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த வார்த்தைகளை கேட்குற அத்தனை பேருக்கும் அந்த பாக்கியத்தையும் கிருபைகளை நீ கொடுப்பீராக ஏசா. இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.